என்ன மனசு கூறி என்ன மனசு குரரி எல்ல மனசு கூரணி பல்லக ஷாயி சொகசு என்ன மனசு கூரணி பல்லக ஷாயி సొగసు పనుగ కనుకొనని కనులే కనులే కంటి మినులే సరసిజ మల్లే తులసి సరసిజ మల్లే తులసి విరువజి పారిజాత విరులచే పూజించనని కరములే కరములే ఏక పురము లేలే. మలిమితో త్యాగరదు మలిమితో త్యాగరాజు నేలిన రామమూర్తిని మలిమితో త్యాగరాజు నేలిన రామమూర్తిని లాలించి పొగడని నాలిగే నాలికేనే సూత్ర మాలికే.
இந்த சரீரத்தை பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிறதே பக்தி பண்றதுக்கு தான். அல்லாதபடி லோகத்தில் இருக்கிற விஷயங்களை லோகாயத்தமான அனுபவங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்காக கிடையாது. இந்திரியம், புத்தி, மனசு, சித்தம்ங்கிற எல்லாத்தையும் பகவான் கொடுத்துருக்கிறது எதுக்கு அப்படின்னுட்டா, இதெல்லாம் புஷ்பங்களா கொடுத்துருக்கோம். நமக்கு ஜென்மாவையும் கொடுத்து புஷ்பத்தையும் கொடுத்து தன்னை அர்ச்சனை பண்ணும்படியா பகவான் சொல்றான். கண்கள் இருந்தா பகவானை பார்த்துன்னு இருக்கலாம், காதுகள் இருந்தா பகவத் குணங்களை கேட்டுன்னு இருக்கலாம், வாக்கு இருந்தா பகவானுடைய நாமங்களை கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கலாம், பகவானுடைய குணங்களை பாடின்னு இருக்கலாம், கை இருந்தா கரதாளம் பண்ணிட்டு கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கலாம், அர்ச்சனை பண்ணலாம், பகவானுக்கு விதவிதமான கைங்கரியங்கள் பண்ணிட்டு இருக்கலாம், சாதுக்களை போய் ஆலிங்கனம் பண்ணிக்கலாம், கால்கள் இருந்ததுன்னா க்ஷேத்ராட்டனம் பண்ணலாம். அம்பரீஷன் தன்னுடைய ஒரு ஒரு அவயவத்தாலையும் பக்தி பண்ணிட்டு இருந்தான்னு பாகவதம் சொல்றது. கரூஹரேர் மந்திரமார்ஜனாதிஷோ ஸ்ருதிம் சகாரு அச்சூத சத்கதோதயே முகுந்த லிங்காலய தர்சனே திருஷௌ தத் பிரத்யகாத்திர ஸ்பர்ஷேங்க சங்கமோ கிரானந்த தத்பாத சரோஜ சௌரபே ஸ்ரீமத்துலஸ்ய ரசனாம் ததர்பிதேயே. ஒரு ஒரு அவயவமும் பக்திக்காக தானே. ஒரு கால் கண்ணு இருந்தும் பகவானை பார்க்கலைன்னா அது கண் இல்லையாம். பருகாயிதே தே நயனே நராணாம். பாகவதம் சொல்றது மயில் கண் வேஷ்டின்னு ஒரு வேஷ்டி உண்டு, இல்ல மயில் பீலியில கூட அழகான கண்கள் உண்டு. அந்த கண்களால அலங்காரமா இருக்குமே தவிர அந்த கண்ணால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒரு கால் இந்த கண்ணால நீ பகவானை பார்க்கலைன்னா அந்த கண்ணு மாதிரி தான் இது. ஏன்னா ஓட்டையா இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு அடைச்சு வச்சிருக்க, அவ்வளவுதான். அப்படி நடந்து போனா ரோட்ல பைசாச்சம்னு ஓடி போயிடுவா இல்லையா? இங்க ஓட்டையா இருந்ததுன்னா, ஏதாவது ஒண்ணு அங்க உள்ள இருந்ததுன்னா, ஒரு ஒரு மாம்சம் இருந்ததுன்னா அவ்வளவுதான் பிரயோஜனம் இருக்கு. ஒரு கால் இந்த கண்ணு இருந்தும் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேன்னு ஆழ்வார் திருப்பாணாழ்வார் ஸ்ரீரங்கத்திலேயே இருந்து பெருமாளை பார்க்க முடியல அவரால. ரொம்ப நாளா தவிச்சுட்டு இருந்தார். அந்த நாள்ல இருந்த கட்டுப்பாடுகள் அவளை உள்ள விடலை அவரை. ஆனா சரி, நமக்கு அதுக்கும் ஸ்நான பிராப்தியில நம்ம காரியத்தை நம்ம பார்ப்போம்னு இல்லை, தவிக்கணும், தாபப்படணும். நந்தனார் எப்படி தாப்பப்பட்டாரோ அது போல தாப்பப்படணும். அது போல தாப்பப்பட்டுட்டே இருந்தார் திருப்பாணாழ்வார். அம்மா மண்டப படித்துறை உண்டே ஸ்ரீரங்கத்துல, அம்மா மண்டப படித்துறையில நின்று அழுவர், அரங்கா அரங்கப்பிரபோ, இந்த ஊர்ல இருந்துட்டு உன்னை என்னால பார்க்க முடியலையேப்பா, உன்னை சேவிக்க முடியாம இருக்கேனேன்னு கதறுவர். தாபம் தானே பக்தி. பகவான் தான் அந்த தாபத்தை கொடுக்கவும் கொடுப்பான், அந்த தாபத்தை வளர்க்கவும் வளர்ப்பான், அந்த தாபத்துக்கு தன்னையே கொடுக்கவும் கொடுப்பான். தாபம்தான் பக்தி. ஒரு நாள் தனக்கு பூஜை பண்ணக்கூடிய லோகசாரங்க முனி அப்படிங்கிற ஒரு பெரியவர், பெருமாள் பெருமாளை தொட்டு கைங்கரியம் பண்ணக்கூடியவர் அவர். அவரிடத்துல பெருமாள் ஆவேசிச்சு பேசினார், என்னுடைய பரமபக்தன் அங்க தாப்பப்பட்டு இருக்கான், அவனை தோள்கள்ல எழுந்துருள பண்ணிட்டு சன்னதிக்குள்ள கூட்டிண்டு வா.
லோகசாரங்க முனிங்கிற பெரியவர் திருப்பாணாழ்வார். எப்படி சிதம்பர தீட்சிதர்கள் எல்லோரும் நந்தனார பூர்ண கும்ப மரியாதையோட திருநாளை போவார் நாயனார் உள்ள அழிச்சுட்டு போனாரோ அதை போல திரு அதே போல அங்க ஒரு சரித்திரம், இங்க ஒரு சரித்திரம். லோகசாரங்க முனி தன்னுடைய திருத்தோள்கள்ல திருப்பாணாழ்வாரை எழுந்தருளப் பண்ணி உள்ள அழிச்சுட்டு வரார். பத்து பாசுரம், அமலநாதிப்பிரான்னு பத்து பாசுரம். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே அண்டர்கோண அரியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. இந்த அமுதத்தை பார்த்துட்டு இந்த கண்கள் இனிமேல் இந்த லோகத்தை பார்க்காது, அவ்வளவுதான். அப்புறம் பெருமாளோட அப்படியே கலந்துட்டார். கலந்துட்டார்னா சரீரம் கீழே விழுந்தது, ஆத்மா கலந்ததுன்னு இல்லை, சரீரத்தோட கலந்தார் பெருமாள். அப்படியே ஏன்னா எத்தனை நாம சங்கீர்த்தனம் பண்ணியிருப்பார், எத்தனை மேனி செலுத்திருக்கும், எத்தனை ஆனந்த பாஷ்பம் விட்டிருப்பார், அந்த சரீரத்துல எத்தனை பாவோத்ரேகங்கள் ஏற்பட்டிருக்கும். அதனால பெருமாள் சரீரத்தோடு எடுத்துக்கிறார் இந்த பக்தாளெல்லாம். எதுக்கு சொல்ல வரேன், அப்படி பார்க்கணும், பார்த்தா அப்படி பார்க்கணும். நீலமேனி ஐயோ ஆழ்வார்கள்லாம் கதறதை பார்த்துட்டா அந்த அர்ச்சாவதார திருமேனியை தான் பார்க்கறா. ஆனா என்னமோ பண்றதே சங்கு பற்றி அச்சோ அப்படிங்கிற. நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய சவுந்தரராஜ பெருமாளை பார்த்துட்டு திருமங்கை ஆழ்வார் சொல்றாரு, சங்கு பற்றின்னு இருக்கான், அந்த சங்கு பற்றி அவன் நிக்கிற அழகை பார்த்துட்டா அச்சோ அப்படிங்கிற. பார்க்கணும்னா அப்படி பார்க்கணும், அதுக்குதான் கண்கள். அதைத்தான் இங்க தியாகராஜர் சொல்றார்.
పన్నుగ కనుగొనని కనులేలే కనులేలే కంటి మినులే.
கண்ணையும் கொடுத்து கண்ணுல ஒளியையும் பகவான் ஏன் கொடுத்திருக்கான்னா தன்னை பார்க்க மாட்டானுங்கிறதுக்கு. காதுல நிறைய இந்த காதை தொன்ன மாதிரி கொடுத்திருக்கார். கர்ண புட்டம்ங்கிறது பாகவதம். நிறைய நிறைய உள்ள திணிச்சுக்கலாம். இவா பாகவதம் சொல்றா, வா ராமாயணம் சொல்றா இல்லையா, இவா வந்து சீதா கல்யாணம் சொல்றா, வா ருக்மிணி கல்யாணம் சொல்றா, வா பிரகலாத சரித்திரம் சொல்றா, வா துருவ சரித்திரம் சொல்றா. கேட்டு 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 மாளாது. கேட்டு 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 அந்த ரசத்தை அப்படியே வாங்கி காது காதுக்குள்ள பூத்தி பூத்தி ஹிருதயத்துல தேக்கி வச்சுக்கணும். அதுக்காக தான் இந்த காதை இப்படி கொடுத்துருக்கான் பகவான், புட்டமா கொடுத்துருக்கான்னு பாகவதம் சொல்றது. ஒரு கால் இந்த காதால பகவானுடைய குணங்களை கேட்கலைன்னா அது நண்டு வாழற பொந்துக்கு சமானம்ங்கிறது. பிலேபதோருக்கிரம விக்ரமானே ந ஸ்ருண்வதோ கர்ணபுட்டேகை. இந்த கர்ணபுட்டத்தால பகவானுடைய குணங்களை கேட்கலையானால் அது வெறும் நண்டு வாழற பொந்துக்கு சமானம் தானே அப்படிங்கிறது. கைகளை எதற்கு கொடுத்திருக்கானா தியாகராஜர் சொல்றார், இந்த நீலமேக சியாமள ரூபத்தோட பகவான் ஒரு கால் நம்ம முன்னாடி ஆவிர்பவம் ஆனால் இந்த கைகளால் அவனை போய் ஆலிங்கனம் பண்ணிக்கலாமே, அதுக்குத்தான் கட்டுக்கோணனி அப்படிங்கிறார். அந்த நீலமேக சியாமள ரூபத்தை அப்படி போய் ஆலிங்கனம் பண்ணிக்கிறதுக்காக தான். எப்படி ஆஞ்சநேயர் போய் ராமர் ஆலிங்கனம் பண்ணிட்டாரோ, ராமரும் ஆஞ்சநேயரை ஆலிங்கனம் பண்ணிட்டாரோ, அதற்கு தான் கைகள் கொடுத்திருக்கார். நாக்கு எதற்கு அப்படின்னுட்டா லலிஞ்சி பொகடனி நாலிகேலே சூத்திர மாலிகேலே.
நாக்கால சதா ராமநாமத்தை ஜபம் பண்ணிட்டும் கையில சூத்திரமாலையை வச்சுண்டு நாமசூத்திரத்தை வச்சுண்டு ஜபம் பண்ணிட்டே ராமனை லாலனம் பண்றதுக்கு தான் நாக்காம். கைகள் எதுக்கு? நான் சரசீஜா மல்லே துளசி விருவாஜி பாரிஜாத இத்தனை புஷ்பங்களால ராமனுக்கு அர்ச்சனை. ஒரு கால் அந்த புஷ்பங்கள்லாம் கிடைக்கலன்னா தியாகராஜர் இன்னொரு புஷ்பம் சொல்ற. ஏன்னா இந்த புஷ்பங்கள்லாம் சீசனுக்கு தான் கிடைக்கும். மல்லி ஒரு சீசன்ல கிடைக்கும் இல்லையா, சம்பகம் ஒரு சீசன்ல கிடைக்கும், பாரிஜாதம் ஒரு சீசன்ல கிடைக்கும். எப்பவும் கிடைக்கிற ஒரு புஷ்பம் இருக்கு.
நாம குசுமமுல நாம குசுமமுல நாம குசுமமுல చేపు జల్చే నర జల్మమే జల్మము మనస కుసుమముల చేపు చే నర జల్మమే జల్మము మనస కుసుమ మూల శ్రీమల్ మానస కనక పీఠమున శ్రీమల్ మానస కనక పీఠమున మల్ మానస కనక పీఠ మున చలగే జైసే కోని వర శివ రామ చలగే జైసే కోని వర శివ రామ కుసుమముల చేపు చే నరజల్ మమే జన్మము మనస రామ కుసుమముల
நாம குசுமமுலச்சே பூஜிஞ்சே நரஜன்மமே ஜன்மமு. இந்த புஷ்பங்களுக்கெல்லாம் ஒரு கால் வழி இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த புஷ்பங்கள்லாம் வச்சுன்னு தான் பூஜை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நாமமே புஷ்பங்கள். அதுவும் வர சிவ
நாம குசும முல்ல
சிவ ராமாங்கிற ரெண்டு நாமங்களாலையும் பகவானை பூஜை பண்ணு. ராமனை சிவநாமத்தாலையும் பூஜை பண்ணு, ராமநாமத்திலையும் ராமநாமத்தாலையும் பூஜை பண்ணுங்கிறார் தியாகராஜன். இது வாஸ்தவத்துல பகவன் நாம போதேந்திராளுடைய பகவன் நாம ரசோதயம்ங்கிற சித்தாந்த நாம சித்தாந்த கிரந்தத்துடைய அவதாரிக ஸ்லோகம். போதேந்திராள் சொல்றார், அந்த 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 பரவஸ்து எப்படி இருந்ததுன்னா சச்சிதானந்தமா இருந்தது. ஆனா தாம்பாட்டுக்கு பிரம்மமேன்னு இருந்தா இந்த ஜீவன்களை தங்கிட்ட சேர்த்துக்க முடியாதுங்கிறதுனால இந்த ஜீவன்களிடத்துல அனுகிரகம் பண்ணணும், இந்த ஜீவன்களை தன்னிடத்துல இழுக்கணும் அப்படின்னுட்டா தான் ஒரு ரூபத்தை தரிக்கணும். அப்பதான் அந்த ஜீவன்கள்லாம் தன்னை தியானம் பண்ணி தன்னை பக்தி பண்ணி தன்னை அடையுவா அப்படிங்கிறதுனால சச்சிதானந்த ஸ்வரூபமா இருந்த பரபிரம்மம் ஹரிஹர ரூபத்தை எடுத்துண்டுதான். இது நாம சித்தாந்த ஸ்லோகம். ஆனா ரொம்ப ஆச்சரியமா போதேந்திராள் சொல்றார், அந்த ரூபத்தை எடுத்துண்டும் போறல அப்படின்னு. இதுதான் ஆச்சரியம். அபர்யாப்தம் ரூபம், இது எப்படி இருக்கு பாருங்க. சச்சிதானந்தமா இருக்கக்கூடிய அந்த பரவஸ்து ரெண்டு ரூபங்களை தரிக்கிறதே எதற்கு அப்படின்னு விட்டா நம்ம நம்ம அவனை உபாசனம் பண்ணி அடையணுங்கிறதுக்காக. ஆனா ரூபத்தை எடுத்துண்டும் போறலை. அதனால அந்த பரமாத்மா என்ன பண்ணினார்னா ஹரிஹர நாமத்துக்குள்ள பிரவேசிச்சுட்டார். என்ன ஸ்லோகம் அதெல்லாம், துணிஞ்சடிச்சு ஒரு ஸ்லோகம். நாம சித்தாந்தம் அப்படி பண்ணியிருக்கா. அதனாலதான் அவளை திருப்பி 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 நாம சாம்ராஜ்ய பதபர்த்தாரம்னு அவளை விழுந்து சேவிக்கிறோம். இன்னைக்கு அந்த பெரியவா அப்படி சித்தாந்தம் பண்ணி வைக்கலன்னா தைரியமா இன்னைக்கு நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருப்போமா நம்மளாம்? எந்த தைரியத்துல பண்ணுவோம்? யோகம் பண்ணாதான் மோட்சம், வேதாந்த விசாரம் பண்ணினாதான் மோட்சம் இல்லையா? யமனியமாசனம் பிராணாயம பிரத்யாகாரம் பண்ணாதான் மோட்சம்னா ஒருத்தம் போக முடியாது மோட்சத்துக்கு. நமக்கு இருக்கிற வைராக்கியத்துக்கும் நமக்கு இருக்கிற விவேகத்துக்கும் இல்லையா? நமக்கு ரசத்துல கொஞ்சம் துளி பெருங்காயம் பொருள்னா உள்ள போக மாட்டேங்கிறது. நம்ம பேச முடியுமோ ஞானத்தையும் வைராக்கியத்தையும்? ஆக எப்படி ஒரு சித்தாந்தம்! அதே விஷயத்தை உள்வாங்கிட்டு அத்தனை சித்தாந்த கிரந்தங்களையும் உள்வாங்கிட்டு படின கீர்த்தனம் போதேந்திராளுடைய நாம சித்தாந்தம் முழுக்க தியாகராஜ கீர்த்தனங்கள்ல இருக்கு. அதனாலதான் இங்க போதேந்திராள் என்ன விஷயத்தை பிரஸ்தாபிக்கிறாளோ அதைத்தான் தியாகராஜரும் பிரஸ்தாபிக்கிறார். வர சிவ ராம நாம குசுமமுலச்சே பூஜிஞ்சே நரஜன்மமே ஜன்மமும். ஹரிஹர நாமத்துக்குள்ள அந்த பரமாத்மா பிரவேசிச்சுட்டார். அவரே ஹரிநாமத்திலையும் இருக்கார், ஹரநாமத்திலையும் இருக்கார். அந்த பரமாத்மா தான் ராமன். அதனால அவனை சிவநாமத்தாலையும் பூஜை பண்ணு, ராமநாமத்தாலையும் பூஜை பண்ணு, ரெண்டு நாமமும் ராமனிடத்திலேயே போய் சேரும் அப்படின்னு சித்தாந்தம். அதனாலதான் பரம பாகவதாள்லாம் திவ்யநாம சங்கீர்த்தனம் பண்றதை நீங்க பார்த்தேன்னா ஆரம்பிக்கிறதையும் சங்கரா சம்போ சங்கரா சம்போ சங்கரா சம்போ சங்கரா சங்கரா சம்போ சங்கரா சம்போ சங்கரா சம்போ சங்கரா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்த். ஆஹ்வான கீர்த்தனம் பாடுறதுக்கு முன்னாடியே சிவநாமாவளியும் பாடுவா, ஹரிநாமாவளியும் பாடுவா. இதெல்லாம் நாம சித்தாந்தம். அப்படி பண்ணி கொடுத்துருக்கா பெரியவாள்லாம். அதை அனுசரிச்சே பஜன பத்ததியை ஏற்படுத்தியிருக்கா. கடைசியில திவ்யநாம சங்கீர்த்தனம் முடியறத்தே அவ்வளவு கீர்த்தனங்கள், ராமதாச கீர்த்தனம், நாராயண தீர்த்தருடைய கீர்த்தனங்கள், தியாகராஜருடைய கீர்த்தனங்கள்லாம் பாடி திவ்யநாம சங்கீர்த்தனம் பண்ணிவிட்டு கடைசியில முடிக்கிறதே சிவ சிவ பவ பவ சரணம் சம்போ பவது சதா தவ ஸ்மரணம் அப்படின்னு கடைசியில சிவநாம ஸ்மரணத்தோட தான் திவ்யநாமம் பூர்த்தி. ஹரிஹர நாமத்துக்குள்ள பேதமே கிடையாது. வேதம் பார்த்துட்டா ரெண்டு பேருமே நரகத்துக்கு தான் போவான்னு கீதையில ஸ்லோகம். சங்கரத்வேஷியா இருந்து ஹரிபக்தி பண்றவனோ இல்ல ஹரித்வேஷியா இருந்து சங்கர பக்தி பண்றவனோ ரெண்டு பேரும் சூரிய சந்திரால் இருக்கிற பர்யந்தம் நரகத்துக்கு போயிடுவான்னு பகவான் சொல்றான். ஏன்னா நீ எந்த ரூபத்துல துவேஷத்தை காண்பிச்சாலும் அது பரமாத்மா கிட்டே காண்பிக்கிற துவேஷமா ஆயிடும். இது அத்தனையும் எதுக்கு சொல்லிட்டு வரேன்னா, தியாகராஜர் சொல்றார், பூஜைக்கு பெரிய பீட்டம்லாம் தேடிட்டு போகாதே, இதுக்கு போய் நான் எங்கேயாவது ஒரு கடத்தருவுக்கு போய் ஒரு கொல்லன் கிட்டக்க போய் ஒரு தங்கத்துல ஒரு மந்தாசனம் பண்ணிட்டு வந்துட்டா தேவையில்லைன்னா நினைக்காதே. ஸ்ரீமல் மானச கனக பீட மூன மானச கனக பீட்டமுன, மனசே கனக பீட்டம், காமக்ரோதாதி அழுக்கு இல்லாதபடி அந்த பீட்டத்தை வச்சுக்கோ, சரீரமே ஆலயம். அதுல சலகே ஜெயசே கோனி, அதுல ராமனை எழுந்தருள பண்ணு, அதுல எழுந்தருள பண்ணி வர சிவ ராம நாம கூசு. என்ன கீர்த்தனம் அதெல்லாம், என்ன கீர்த்தனம், மணிமணியா கீர்த்தனம். இதெல்லாம் ஒண்ணு. இந்த கீர்த்தனங்கள் எல்லாம் சாம ஆவர்த்தி பண்ணிட்டு உட்கார்ந்து இருந்தா போரும்னு தோன்றும். எங்கேயாவது ஏகாந்தத்துல போய் இந்த கீர்த்தனங்களை ஆவர்த்தி பண்ணிட்டு இருந்தா போதும். இந்த கீர்த்தனங்களுடைய மாதுரியத்தை தியானம் பண்ணிட்டு இருந்தா போதும். ஒரு நாள் ராமன் முன்னாடி வந்து நிப்பான். நின்ன கீர்த்தனம் தான், இன்னும் சும்மா சொல்லல, பாடி கொண்டு நிறுத்தின கீர்த்தனம் அதெல்லாம். தெய்வத்தை பார்த்து பாடின கீர்த்தனம், சாமானியம் இல்லை. இதுவே போரும். இப்படியே பாடிட்டு இருந்தா ஒரு நாள் இப்படியே கபாலம் வெடிச்சு கிளம்பிடலாம். வேற என்ன வேண்ட கிடக்கு? யாரை ப்ளீஸ் பண்ணணும் இந்த லோகத்துல? இனி என்ன வேணும் நமக்கு? அப்படியே ஒரு நாள் கலந்து கரைஞ்சு போயிடணும் அந்த சத்தியத்தோட. இந்த கீர்த்தனம் கூட்டின்னு போயிடும், கூட்டின்னு போயிருக்கு. இவெல்லாம் போனவாதான் வழி காமிச்சிருக்கா நமக்கெல்லாம். அழகழகான கீர்த்தனங்கள்.
சீதா கல்யாணம் ஆகி நான்கு திவ்ய தம்பதிகளோட தசரதர் திரும்புறார், அயோத்திக்கு திரும்புறார். என்ன ஆனந்தம் இருக்கும்னு நினைச்சு பாரு. சாட்சாத் ஸ்ரீ வரா கூட. ஸ்ரீதனம்னு ஒண்ணு தனியா வர வேணுமா இங்க? ஸ்ரீதனம்னு ஒண்ணு தனியா வேணுமா? ஸ்ரீயே தனம் இங்க. இக்ஷ்வாக்கு வம்சத்துக்கு தனமா வரா, அவளே வரா. இக்ஷ்வாக்கு வம்சத்துல அயோத்திக்குள்ள தாயார் பிரவேசிக்க போறா அப்படிங்கிறது. ஸ்ரீக்கு என்ன தனியா ஒரு ஸ்ரீதனம் வேண்டது? அவளே தனம். அவளுடைய பிறந்தா ரொம்ப பெரிய ஆள் இல்லையா? அவள் பார்க்கடல்ல இருந்து ஆவிர்பவமானவள், க்ஷீராப்தி புத்திரி. அவ பிறந்த கிரகத்துல இருந்து தான் கல்பக விருட்சம் வந்தது, காமதேனு வந்தது, உச்சைஸ்ரவசுங்கிற குதிரை வந்தது, அப்சரஸ்திரிகள் வந்தா, சந்திரகலை வந்தது, கௌஸ்துபமணி வந்தது. இதெல்லாம் அவ பிறந்தாத்தோட பெருமை, பார்க்கடலுடைய பெருமை. அவள் தான் இப்ப சீதையா அவதாரம் பண்ணியிருக்கா இல்லையா? அவள் இருந்தா அங்க ஸ்திரமா ஒரு ஐஸ்வர்யம் இருக்கும்.
ஸ்திரதர சம்பத்பிரதாம் க்ஷீராம்புதி தனயம் ஸ்திரதர சம்பத்பிரதாம் க்ஷீராம்புதி தனயம் ஹரிவக்ஷஸ்தலாலயம் ஹரிணீம் சரணகிசலயம் ஹரிவக்ஷஸ்தலாலயம் ஹரிணீம் சரணகிசலயம் கரகமலதிருத குவலயம் மரகதமணிமயவலயம் ஹரிவக்ஷஸ்தலாலயம் ஹரிணீம் சரணகிசலயம் கரகமலதிருத குவலயம் மரகதமணிமயவலயம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் சதா பஜாமி ஹீனமானவாஸ்ரயம் த்யஜாமி ஹிரண்மயீ.
ஹரியுடைய வக்ஷஸ்தலத்துல நித்தியவாசம் பண்ணக்கூடியவர். பகவானுக்கும் அவளுக்கும் பிரிவுங்கிறது கிடையவே கிடையாது. ஏக தத்துவமா இருக்கக்கூடியவா. க்ஷீராப்திலையும் ஏக தத்துவமா இருப்பா, வைகுண்டத்திலையும் ஏக தத்துவமா இருப்பா, அவதாரத்திலையும் ஏக தத்துவமா இருப்பா. விடமாட்டா பெருமாளை இவள், ஒரு க்ஷணம் விடமாட்டா. அதனாலதான் அனபாயினின்னு பேர். அகலுகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா. இறையும்னா அந்த ஒரு இறை பொழுது, ஒரு மைன்யூட்டஸ்ட் ஆஃப் ஒரு செகண்ட் கூட பெருமாளும் தாயாரும் பிரியறதில்லை, ஏக தத்துவமாவே இருக்கிறது, அதை பிரிச்சு விட முடியாது. அப்படிப்பட்ட தாயார் அவள் இருந்தா என்ன சம்பத்து இருக்கும்னா ஹரிபக்திங்கிற சம்பத்து இருந்துருக்கும் அந்த இடத்துல. அங்கதான் ஸ்திரவாசம் பண்ணுவாள் அவள். பாக்கி இடங்கள்ல எல்லாம் அப்படியே ஓடி போயிடுவோம். அவ அவளுக்கு எவ்வளவு புண்ணியம் இருக்கும், அவ அவளுக்கு அந்த புண்ணியத்துக்கு தக்க பலனை கொடுத்துட்டு ஓடி போயிடுவோம். பாக்கி இடத்துல எல்லாம் சலாவா இருப்போம். பாகவதாளுடைய கிரகத்துல அச்சலமா இருப்போம். நித்யோத்சவோ பவேத்யேஷாம் நித்யஸ்ரீ, நித்யஸ்ரீ பாகவதாளுடைய கிரகத்துல. என்ன சார் இப்படி சொல்றேன், ஒரு தப்படிக்கு வழி இருக்கிறதுல பாகவதாளத்துல அவாத்துல போய் நித்தியஸ்ரீ இருக்குங்கிற ஏழைனா திருப்திங்கிறது ஸ்ரீ. ஸ்ரீங்கிறது என்ன அப்படின்னு வீடு முழுக்க சாமான கொட்டி வச்சுக்கிறது ஸ்ரீன்னு பேர் இல்லை, அல்பத்தனம்னு பேர் இருக்கு. வீடு முழுக்க சாமான கொட்டி வச்சுட்டு இருக்கான் இல்லையா, அப்புறம் அடுத்த வீடு தேடின்னு இருப்பான், ஏன்னா பாக்கி சாமான்லாம் கொட்டி வைக்கிறதுக்கு. அப்புறம் என்ன, அப்புறம் ரெண்டு வீட்டுக்கு செக்யூரிட்டி போடணும், அப்புறம் ரெண்டு வீட்டுக்கும் சிசிடிவி கேமரா வைக்கணும் இல்லையா. இதுல போய் ஸ்ரீன்னு யாராவது சொல்லுவாளான்னு இதை போய் நிறைய மெட்டீரியலை பொசஸ் பண்றது ஸ்ரீ இல்ல. எது இருக்கோ எது இல்லையோ, ராணிதி ராது போனிதி போது நீ செந்த விடுவஜால ராது அப்படின்னு பாகவதாள் இருக்காளே, ஒரு தப்பிடிக்கு வழி இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஹமாரோ நிர்தனகோ தனு ராம், சூர்தாசர் பாடுறார். நிர்தனமா இருக்கேன்னு நினைக்க வேண்டாம், எங்களுக்கு கஜானா அதிகாரி பகவான். அவருக்கு தெரியும் எப்ப ட்ரெஷரிய எப்ப ஃபண்ட் ரிலீஸ் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். அவர் பார்த்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கார். யோகக்ஷேமம் மகாமியகம்னு. பாகவதால் என்ன பண்ணுவானா, நிச்சிந்தியா கீர்த்தனம் பண்ணிட்டு இருப்பான். நிச்சிந்தியா வாழற வாழ்க்கைங்கிறது அதுக்கு ஒரு தனி லிபி இருக்கு, புரியறத? எது இருக்கோ எது இல்லையோ அவ சௌக்கியமா பஜனை பண்ணுவா, பாராயணம் பண்ணுவா, கீர்த்தனம் பண்ணுவா. இன்னித்த பொழுது என்னடா பண்ண போறேன்னா பகவான் இஷ்டம் அப்படின்னு விடுவா. நாளைக்கு பொழுது என்னடா பண்ண போறேன்னா அவன் இஷ்டம். அண்ட சராச்சரத்தை சிருஷ்டி பண்ணி ஸ்திதி பண்ணி சம்ஹாரம் பண்றவனுக்கு இந்த இந்த அல்ப வைத்த ஒப்பறதா பெரிய விஷயம். ஆனா பாகவதால் அதை லட்சியம் கூட பண்ண மாட்டேன். எது வேணா யார் வேணா என்ன வேணா பேசிக்கட்டும், என்ன வேணா சொல்லட்டும், யார் என்ன சொன்னாலும் அஞ்சாதே நெஞ்சமே ஐயல் கருணையை பாடு, ராக ஆலாபனமுடனும் பாடு, முடிந்தால் அடவோடும் ஜதியோடும் ஆடு, அருமையன வந்த பிறவிகளோ பல ஆயிரம் தந்தாலும் வருமோ அதலின் யாரென்ன சொன்னாலும் அஞ்சாதே நெஞ்சமே ஐயல் கருணையை பாடு. அப்படி இருப்பா பாகவதாள். கூத்துக்காவோட கீர்த்தனம் யாரோ என்னவோ சொல்லிட்டு போற, உலகம் ஆயிரம் பேசும். தியாகராஜரையே பேசிட்டு இந்த உலகம் என்ன பொழைக்க தெரியாதவனா இருக்கேடா, உங்க அண்ணா ஜபேசன் எப்படி இருக்கான் பத்தியா, எப்படி சங்கீதம் பாடுறார், எப்படி ஜோசியம் பார்க்கறார், எப்படி பரிகார ஹோமங்கள்லாம் பண்ணி வைக்கிறார், எப்படி சம்பாத்தியம் பண்ணி கொண்டு கொடுக்குறார் ஆத்துக்கு, உனக்கு தான் பொழைக்கவே தெரியலையே தியாகு, இப்படி இருக்கே நீ, என்ன ராம ராம ராமான்னு பித்து பிடிச்சு கொடுத்தா உனக்கு என்ன கண்டடா நீ இதுல அப்படின்னு கேட்கிறார். தியாகராஜர் சொல்றார், நான் காண்ற சௌக்கியம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
தாந்த சீதா காந்த கரு தாந்த சீதா காந்த கரு స్వంత ప్రేమ దులకే తెలుసునుగా తల్లి, స్వంత ప్రేమ దులకే తెలుసునుగా సౌఖ్యమని జపజ ఎంతో ఏమో ఎవరికి తెలుసును ఎంత సౌఖ్యమని.
நான் அனுபவிக்கிற சௌக்கியம் என் சௌக்கியம். இந்த சௌக்கியம் என்ன, நான் என்ன சௌக்கியத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேங்கிறது பரமேஸ்வரனுக்கு தெரியும். கைலாசவாசியா இருக்கிற பரமேஸ்வரனுக்கு தெரியும். சுக சௌனக நாரதாதி பாகவதாளுக்கு தெரியும். அவ அனுபவிக்கிற ஆனந்தமும் நான் அனுபவிக்கிற ஆனந்தமும் ஒண்ணு. இது என்னங்கிறது இதோட லவலேஷம் கூட உங்களுக்கெல்லாம் புரியாது. ஹிருதயத்துல சதா சர்வ காமம், குரோதம், லோபம், மதம், மாத்சரியம், சம்பாத்தியம், கல்யாணம், குழந்தை, காட்சி, சீமந்தம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு பருப்பு தேங்காய் பாயசம் இப்படின்னே ஓடிட்டு இருக்கிற ஜனங்களுக்கு நான் அனுபவிக்கிற ஆனந்தம் என்னன்னு புரியுமா? லவம் புரியுமா? இன்னொன்னு, ஒன்ன என்ன நம்புன்னு நான் ஒன்னும் சொல்லலையே, என்ன பித்துக்குள்ளின்னு தாராளமா சொல்லிக்குவாங்க. யாரும் கிட்டக்க வரமாட்டேன், மேல விழுந்து பிடுங்க மாட்டா, இது பைத்தியம்ட்டு போயிடுவாளோ இல்லையோ, அவ பாட்டுக்கு நிம்மதியா அவ ஆனந்தத்துல தெளிச்சுன்னு இருப்பா. இன்னொன்னு, என்ன ஆனந்தம் என்னன்னு உனக்கு தெரியணும்னா ஹிருதயத்துல கொஞ்சமான பிரேம இருக்கணும். ஸ்வாந்த பிரேமாதுலகே தெலுசு. ஸ்வாந்தம்னா அந்தக்கரணம். இந்த அந்தக்கரணத்துல ராமனுக்காக அந்த சித்தம் உருகணும், ஏங்கணும், தவிக்கணும். அது கௌசல்யை போல இருக்கணும், தசரதரை போல, பரதனை போல, சுக்ரீவனை போல, ஹனுமான போல. அப்படி அந்த சித்தம் ராமருக்காக துடிச்சதுன்னா உனக்கு ஒரு கால் புரியலாம். என்னன்னா என் சௌக்கியம் என்னன்னு புரியும். இல்லைன்னா என்ன புரியும் உனக்கு? பக்தாள் அனுபவிக்கிற ஆனந்தம் எங்கேயோ இருக்கு. நம்மள மாதிரி நம்ம பக்கத்துல உட்காந்து நம்மளோட பேசுறா பழகிறா, நம்மள மாதிரி ரெண்டு கை ரெண்டு கால் தான் இருக்குங்கிறதுனால காக்காயும் கருடனும் ஒன்னும் ஆயிடாது. காக்கா பக்கத்துல தான் கருடனும் உட்காந்துருக்கோம் வயல் வரப்புல. காக்கா நினைச்சுட்டு இருக்கோம் நம்மள மாதிரி ஒரு பட்சின்னு நினைச்சுட்டு இருக்கோம். அடுத்த நிமிஷம் கருடன் பறக்கிற ஒசரத்துக்கு காக்கா பறக்குமா? பக்தாள் எங்கேயோ கிளம்பி போயிடுவா, சிதாகாசத்துக்கு போயிடுவா. நம்மளால போக முடியுமா? அது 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 விஷயம். தசரதருக்கு பரமானந்தம். நான்கு திவ்ய தம்பதிகளையும் அழிச்சுண்டு இப்படி ரதத்துல வந்துட்டு இருக்கிற சமயத்துல ஒரு சில துர்நிமித்தங்கள் கண்ணுக்கு தென்படுறது. கல்யாணம் பண்ணிட்டு இப்பதானே வந்துட்டு இருக்கோம், அதுக்குள்ள என்னடா துர்நிமித்தங்கள்னு பாக்குறார். வசிஷ்டர் சொல்றார், துர்நிமித்தங்களும் தெரியறது, ஒரு சில சுப சூச்சனங்களும் தெரிகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சிரமம் வரப்போறது, ஆனா அந்த சிரமமே சௌக்கியமா மாறவும் போறது. கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறதையே புயல் வேகத்துல பரசுராமர் வந்தார்.
யார் அந்த ராமன் அப்படின்னு சொல்லிட்டே வர்றார். கையில வேற பரசுவை எடுத்துன்னு வர்றார். கோடாரின்னு பேர் பரசுக்கு. ஜமதக்னிங்கிற ரிஷியுடைய பிள்ளை இவர். இவரே அவதாரம் தானே, பரசுராமர் ஒரு அவதாரம் தானே, ராமர் ஒரு அவதாரம் தானே. அவ ஒரே டைம்ல ரெண்டு அவதார புருஷால் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறார். ரெண்டு பேருமே விஷ்ணுவோட அம்சம்தான். எல்லோரும் மூர்ச்சையாகி விழுந்துட்டா. எல்லோருமே மூர்ச்சையாயிட்டா. ஏன்னா அவர் வந்த வேகத்தை பார்த்தா என்ன நடக்க போறதுன்னு தெரியல. இவர் வேற அதர்மம் பண்ணக்கூடிய க்ஷத்திரியர்களை பூண்டோட ஒழிப்பேன்னு கங்கணம் கட்டின்னு இருக்கார். க்ஷத்திரியால பார்த்தாலே விடமாட்டார் பரசுராமர். மூன்று முறை பூமியை பிரதட்சணம் பண்ணி இருபத்தோரு தலைமுறை க்ஷத்திரியால வதம் பண்ணிட்டு கடைசியில அந்த ரத்தம் தோய்ந்த கோடாரியை கொண்டு போய் குருக்ஷேத்திரத்துல ஒரு தீர்த்தத்துல முக்கினார். அதுக்குதான் சமந்த பஞ்சகம்னு பேர். அந்த தீர்த்தம் இன்னைக்கு இருக்கு குருக்ஷேத்திரத்து. அதோட அவருடைய அந்த ஆவேசம் முடிவடைந்தது. அதுக்கப்புறம் தபசுக்கு போயிட்டார். இன்னும் தபஸ் பண்ணிட்டு இருக்கார் பரசுராமர். இப்ப கூட அதர்மம் நடந்ததுன்னா கோடாரி எடுத்துன்னு வந்தாலும் வந்துடுவார். இருக்கார். அவள்லாம் நித்திய சிரஞ்சீவிகள்ல ஒருத்தர் அவர் இன்னும் இருந்துட்டு இருக்காரு. பரசுராமர் இப்படி வந்த உடனேயே யார் அந்த ராமன்னு கேட்டுண்டு வந்தார். பிரபுதான் நின்னுட்டு இருக்கார். பிரபு சொன்னார், அடியேன் தான் அந்த ராமன். ஓஹோ, உன்னுடைய புகழதான் மூணு லோகங்கள்லயும் இப்ப பேசிட்டு இருக்காளோ, நீதான் அந்த சிவதனுர்பங்கம் பண்ணினவனோ அப்படிதான் சொல்லிக்கிறா அப்படின்னார் இவர். என்ன பெரிய சிவதனுர்பங்கம் பண்ணிவிட்டே நீ? உளுத்து போன வில்லு ரொம்ப நாளா வாத்துல இருந்தது, உளுத்து போயிடுத்து. எடுத்த உடனே பொல பொல பொலன்னு கீழே விழுந்திருக்கும். குழந்தை கூட எடுத்து தூக்கி நிறுத்திவிடும். என்னமோ நீ பெரிய காரியம் பண்ணிவிட்டதா லோகமே உன்னை கொண்டாடுறதே. என் கையில ஒரு தனுசு இருக்கு, அதுக்கு விஷ்ணு தனுசுன்னு பேரு. இதுக்கு முடிஞ்சா இதை எடுத்து நானேற்றி காண்பி பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு வியாஜம். பரசுராமருக்கு என்ன கர்வமா? இது ஒரு வியாஜம். ரெண்டு மகாபுருஷாள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறா, அவளுக்கு மத்தியில் ஒரு சம்பாஷணை நடக்கிறதுனா அது நம்ம புத்திக்கு புலப்படாத ஒரு விஷயம். பரசுராமருடைய அவதார காரியம் முடிஞ்சு கொடுத்து ராமருடைய அவதார காரியம் ஆரம்பிக்க போறது இப்பதான்.